ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து எங்க அம்மா 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து மீன் கடைக்கு போறா பார்த்துடுங்க. அப்புறம் பாருங்க, எங்க வீட்டுல பிச்சி பூ பத்தியில தலையில கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு, ஏம்மா திரும்பு. ஒரு ரோஜா. இங்க பாருங்களா, அங்க நிறைய இருக்கு. அப்ப நிறைய வைக்க வேண்டியதுதானே?
அது பிரிக்காத பொட்டு.
இங்க பாருங்க, இது மட்டும் இல்லை பார்த்துடுங்க. இந்த அம்மாமாருங்களே இந்த பதுக்கல் கோஷ்டி தான் பார்த்துடுங்க. இந்த மிளகு டப்பா, சாம்பார் டப்பா, அப்புறம் வந்து வத்தல் பொடி, மல்லிப்பொடி எல்லாத்துக்குள்ளேயும் பைசா போட்டு வைக்க மாதிரி எங்க அம்மையை பாருங்க.
பத்திரம் பண்ணி வச்சாதான் மக்கா வளர்க்க முடியும்.
இந்த பூவை நீ வளர்த்து என்ன செய்ய போறா?
பூ வந்து திடீர்னு நான் எங்கேயாவது போவேன், யாராவது வருவாங்க, கொஞ்சம் கொடுப்பேன்.
இங்க பாருங்க மக்களே,
ஏய்ப்பா,
பாருங்க, எங்க அம்மா பூ தொடுத்துருக்கதான் அழகா தொடுத்துருக்கா, அழகா பந்து மாதிரி உருட்டி வைக்க. எங்க வீட்டுல பூத்த பூ. ஏ அம்மா, அடுத்தது இங்க பாருங்க.
எங்கேயாவது போனாக்கி வேணும், யாராவது வந்தால் கொஞ்சம் கொடுப்போம்.
ஆஹா. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சம்பா பிச்சுன்னா என்னதுன்னு. சம்பா பிச்சுன்னா அந்த பிச்சு வெள்ளை கலர்ல இருந்து கொஞ்சம் கலர் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஷேடு, ஒரு கத்திரிப்பு கலர். இதை தான் சம்பா பிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சுருட்டி மடக்கியாச்சு. சும்மா நான் இன்னைக்கு தான் பார்த்தேன் பார்த்துடுங்க. காலையிலேயே பூ தொடுத்து தொடுத்து பட்டுக்குள்ள சுருட்டி சுருட்டி வைக்க பார்த்துடுங்க.
ஏப்பா
கொஞ்சம் நிறைய வச்சுட்டு போக வேண்டியதுதானே.
எங்கேயாவது போனால் வைக்கணும், நிறைய யாராவது வந்தால் கொடுக்கணும் கொஞ்சம். சரியா மக்களே? எல்லாரும் வாருங்க, எல்லாருக்கும் பூவும் தருவேன். மீன் வாங்க போகிறேன், சாப்பிட வாருங்க, சாப்பிட்டுட்டு போங்க. சரியா? என்னால் என்றது அவ்வளோதான். சரி.
ஓகேங்க, லைக் பண்ணுங்க. Thank you.